அத்தியாயம் நான்கு. அந்த கல்யாண மண்டபம் பல வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. வாசலிலேயே விக்ரம் வெட்ஸ் நித்யா என்ற பெயர் பலகை இருவர் புகைப்படத்துடன் அனைவரையும் வரவேற்றது. சுற்றமும் நட்பும் வருகை தர வாசலிலேயே இரு வீட்டினரும் கைகூப்பி வருபவர்களை வரவேற்றனர். அதை பார்த்த இமையெழிலுக்கு தனக்கு இப்படி ஒரு நிகழ்வு நடக்குமா என்று ஏக்கத்துடன் பார்த்து நின்றிருந்தாள். தூரத்தில் இருந்து அவளை பார்த்த நவிலனுக்கு அவளது ஏக்கம் நன்றாக விளங்கியது. அவளை சமாதானம் செய்யும் நோக்கத்தில் அவள் அருகே வந்தவன், ஏ வாத்து, இப்படி வேடிக்கை பார்த்தா மட்டும் எல்லாம் நடக்காது, வாய் திறந்து பேசணும். என்ன பேசுறன்னா என்று புரிந்தாலும் புரியாதது போல கேட்டாள். உனக்கு அதிய பிடிச்சிருக்குன்னு அம்மா கிட்ட பேச உனக்கு என்ன பிரச்சனை? சத்தமா பேசாதடா எருமை என்று அவன் வாயை பொத்தியவள், அம்மாக்கு லவ் மேரேஜ் பிடிக்காது, அது தெரிஞ்சும் எப்படி போய் அவங்க கிட்ட பேசுவேன்? அப்போ காலம் முழுக்க ஏக்கமா பார்த்துட்டே இரு, எனக்காக நீ பேச மாட்டியா? நான் பேசுவேன். அம்மா கேட்டா உன்னால ஆமானாச்சும் சொல்ல முடியுமா? அது முடியாதுல்ல. எனக்கு அம்மாவை பார்த்தா பயம் எல்லாம் இல்ல. இங்க பாரு இமை, உன்னோட இந்த தயக்கம் அம்மாவு இல்ல, அதைய இவங்க ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தரை காயப்படுத்தும். உனக்காக தான் அவன் வெயிட் பண்ணிட்டு இருக்கான். அது உனக்கும் தெரிஞ்சும் நீ அமைதியா இருக்கிறது நல்லா இல்ல. வேண்டாம்னா வேண்டாம்னு சொல்லு. It may sound rude, but நான் சொல்லித்தான் ஆகணும். அவனோட ஃபீலிங்ல விளையாடிட்டு இருக்க இமை, என் நிலைமையில இருந்து பார்க்க மாட்டேங்கிறீங்க. அவன் பாவம் அம்மா பாவம்னு சொல்றீங்களே தவிர எனக்கும் கஷ்டமா இருக்கும். அவங்க ரெண்டு பேர்ல யாராச்சும் ஒருத்தரை சூஸ் பண்றதுலன்னு யாராச்சும் யோசிச்சிருக்கீங்களா என்று கேட்கும் போதே அவள் குரல் உடைந்தது. ஃபோன் பண்ணும் போதெல்லாம் நான் அவன்கிட்ட பேசக்கூடாது, அவனை அவாய்ட் பண்ணணும்னு அம்மா சொல்லிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு நான் எப்படி புரிய வைப்பேன்? அவன் பக்கத்துல இருந்தாலும் சரி, தூரமா இருந்தாலும் சரி, என் மனசு அவன் பக்கம்தான் போகுது. இந்த ஆறு மாசத்துல நாலு தடவை மெசேஜ் பண்ண, அதுக்கு அவன்கிட்ட இருந்து ஒரு வார்த்தை தான் பதில் வந்தது. என் மனசும் அவனை தேடுதான் செய்யுது. ஆனா நான் அவனை விரும்ப மாட்டேன்னு ஆணித்தரமா நம்புற அம்மாவை ஏமாத்த மனசு வரல என்று கூறும் போதே அவள் வெளியில் இருந்து கண்ணீர் வழிய ஆரம்பித்தது. அப்போதுதான் உள்ளே வந்த அஞ்சலி அவளை தனியே அழைத்து சென்றார். அவரது இழுப்பிற்கு அவள் போக யாராவது பார்க்கிறார்களா என்று பார்த்த நவிலன் அவர்கள் பின் சென்றான். இமை ஏன் அழுதுட்டு இருக்க என்று அஞ்சலி பரிவுடன் கேட்க, கண்ணுல தூசி விழுந்துருச்சு அத்த என்று அவர் தோளில் சாய்ந்தாள். ஆமா அத்தம்மா, கொஞ்சம் பெரிய சைஸ் தூசி என்றான் நக்கலாக. எப்ப பாரு அவளை ஏண்டா வம்பிழுத்துட்டு இருக்க? ஒரு பெண்ணை பெத்து வச்சிருந்தா அவளை வம்பு பண்ணிட்டு இந்நேரம் நானும் குடும்பம் குட்டின்னு என்ஜாய் பண்ணியிருப்பேன். என்னை ஏமாத்திட்டீங்களே அத்தம்மா என்று அவன் பேச அவன் முதுகில் அவன் வைத்தார் முகுந்தன். ஐயோ அம்மா என்று கத்தியபடி நகர்ந்து நின்றான் நவீலன். ஏதோ சொல்லிட்டு இருந்தியே, என்ன சொன்ன? காதல சரியா விழுகல.
எப்போ அதுக்கு கல்யாணம்னு கேட்டுட்டு இருந்தேன் என்று அவன் சொன்ன மறுநொடி அவன் காலை மிதித்தாள் இமையெழில். ஐயோ என்று மீண்டும் கத்தியவன், என்னை யாரோ கூப்பிடுற மாதிரி இருக்கு, நான் போயிட்டு அப்புறம் வரேன் என்று விட்டால் போதும் என்று ஓடிவிட்டான். அவன் ஓடுவதை பார்த்து மூவரும் வயிறு வலிக்க சிரித்தனர். எப்ப வந்த இமை, வேலையில எப்படி போகுது என்று விசாரித்தார் முகுந்தன். காலையில் தான் வந்தேன் மாமா, வேலை ரொம்ப பிரச்சனையா இருக்கு, பேசாம பேப்பர் போட்டுட்டு கொஞ்ச நாள் வீட்டில் ரெஸ்ட் எடுக்கலாம்னு தோணுது. ஆமாண்டா ரெஸ்ட் எடு, பாரு எப்படி இழைச்சிட்ட என்று அவள் முகத்தை வருடினார் அஞ்சலி. சும்மா இரு அஞ்சலி, அப்படிதான் இமை இருக்கும், இன்னும் நீ போக வேண்டிய தூரம் நிறைய இருக்கு, இதுக்கே நீ சோந்தா எப்படி என்று இரு பொருள் பட பேசினார் முகுந்தன். அவர் எதை சொல்கிறார் என்று அவளுக்கும் நன்றாக புரிந்தது. நீங்க போய் சாப்பிட்டு வாங்க, நான் இங்க தான் இருப்பேன், நம்ம அப்புறம் பேசலாம் என்று அவர்களை அனுப்பியவள் அவள் அன்னை நின்றிருந்த இடத்திற்கு வந்தாள். தனியா கூட்டிட்டு போய் என்ன பேசினா அந்த அஞ்சலி என்று கடுகடுத்தார் தேன்மொழி. ஏம்மா சும்மா கூட பேசக்கூடாதா? எப்ப பாரு சந்தேகமாவே பாக்குறீங்க, குற்றமுள்ள நெஞ்சம்தான் குறுகுறுக்கும், என்னமோ உங்க மனசுல இருக்கு. ஏய் என்னடி என்னையவே தப்பு சொல்ற? தனியா போய் என்னை பத்தி தப்பு தப்பா அவ சொல்லலனா நீ ஏன் வந்தது வராததுமா என்ன இப்படி பேசுற? எனக்கு தெரியும் அந்த குடும்பமே இப்படிதான், உன்னை என்கிட்ட இருந்து பிரிக்க இப்படியெல்லாம் நாடகம் நடத்திட்டு இருக்காங்க என்று சத்தமாக பேச, எதுக்குமா இப்படி கத்துற? எதுவா இருந்தாலும் வீட்டுல போய் பேசிக்கலாம், இப்போ நித்யாவுக்கும் கல்யாணம், அதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க என்று அவரிடம் பேசியவளுக்கு மனம் ஒரு மாதிரி அழுத்தமாக, தீரா எங்க என்று அவனுக்கு குறுஞ்செய்தி அனுப்பினாள். அவசர அவசரமாக காரை பார்க் செய்துவிட்டு வந்தவனை முதலில் பார்த்தது என்னவோ தேன்மொழிதான். தனி மனிதனாக பார்க்கும்போது பிடிக்கும். அதிதீரனை தன் மகளின் சரிபாதியாக நினைக்கும் போது வெறுக்கத்தான் தோன்றுகிறது. அதுவும் அவனுக்கு இமை மீதான நம்பிக்கையில் அவனை இன்னும் வெறுக்க வைக்கிறது. பார்த்ததும் முகத்தை திருப்பி போகும் நபரில்லை தேன்மொழி. சபை நாகரிகம் கருதி வாங்க என்று அழைத்தார். இரு கரம் கூப்பி பதிலுக்கு வணக்கம் வைத்தவன் அவனது அன்னை தந்தை எங்கே இருக்கிறார்கள் என்று கேட்க அலைபேசியை எடுக்க இமை அனுப்பியிருந்த செய்தியை பார்த்தான். கண்களால் அவளை தேடியவனால் அந்த கூட்டத்தில் அவளை கண்டுபிடிக்க முடியவில்லை. இங்கதான் என்று அவளுக்கு பதில் அனுப்ப அதை பார்த்தவள் அவனை தேட எழுந்து நின்ற சமயம் இருவரின் கண்களும் ஒருவரை ஒருவர் தழுவியது. காதல், காமம், ஈர்ப்பு, அன்பு, பாசம் என்று இவர்களது உறவை எதற்குள் பிரித்து வைப்பது என்று அவர்களுக்கே தெரியவில்லை. அவர்களது தேடலுக்கு பதில் அவர்களே அறிவார்கள். கண்களால் அவள் அருகே அவனை அழைக்க யோசிக்காமல் அவளிடம் சென்று விட்டான். யாரை பற்றியும் யோசிக்காமல் அவள் அருகே இருந்த இருக்கையில் அமர்ந்தவன் என்னாச்சுடி என்று மெசேஜ் செய்தான். தெரியல, உன்னை பார்க்கணும் போல இருந்துச்சு என்று நேரில் பேசாமல் குறுஞ்செய்தி வழியாக பேசினார்கள். யார் என்ன சொன்னாங்க? யாரும் எதுவும் சொல்லல. அப்புறம் ஏன் முகம் வாடி போயிருக்கு? அதற்கு பதில் சொல்ல விரும்பாமல் ஐஸ்கிரீம் வேணும் என்று அனுப்பினாள். வேகமாக எழுந்து விறுவிறுவென பந்தி போடும் இடத்திற்கு சென்று ஒரு கப்பில் ஐஸ்கிரீம் வாங்கி வந்து அவளிடம் தந்தவன் அவளை பார்க்கவே இல்லை. எதுக்கு மூஞ்சி எப்படி வச்சிருக்க என்று அவள் அனுப்ப, ஆ என் மூஞ்சியே இப்படிதான், சரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன், நீ ஏன் பண்ணணும்? சரி பண்ணல, நைட்டு வீட்டுக்கு வருவியா என்று ஏக்கத்துடன் கேட்டான். இல்ல நாளைக்கு நைட்டு தான் வருவேன். அப்போ மேக்கப்போட ஸ்டூடியோ வரியா? இன்னைக்கு வரதுக்கே போராட்டமா இருந்துச்சு, மிட் நைட்ல வாய்ப்பே இல்லை, ஒரு ஃபைவ் மினிட் மாடிக்கு வா, தனியா மீட் பண்ணணும் என்று அவன் அனுப்பியிருக்க திரும்பி பார்த்தால் அங்கே அமர்ந்திருந்தவன் காணாமல் போயிருந்தான். எப்படி செல்வது என்று யோசித்தவள் யாராவது பார்க்கிறார்களா என்று நோட்டம் விட்டு யார் கண்களிலும் படாமல் அவனை பார்க்க மாடிக்கு சென்றாள். என்ன நினைச்சிட்டு இருக்க? நீ பாட்டுக்கு ரூம்க்கு வர, கிஸ் பண்ற, இப்போ மாடிக்கு வர சொல்ற, உன்னை மட்டும்தான் நினைச்சிட்டு இருக்கேன்னு சொல்ல ஆசைதான் என்று அவளையே பார்த்திருந்தான். அவனது பார்வை வீச்சை தாங்க முடியாதவள் எதுக்கு கூப்பிட்ட என்று மெதுவாக கேட்டாள். கையை காமி என்றதும் கையை நீட்டினாள். தங்கத்தினால் ஆன மெல்லிய கை சங்கிலியை அவள் கையில் மாட்டிவிட்டவன் happy twentieth anniversary to us என்றான். என்னடா சொல்ற என்று நெஞ்சில் கையை வைத்து அதிர்ச்சியானாள். ஆமாண்டி, இன்னைக்கு நமக்கு அனிவர்சரி, ஸ்டூடியோல கிஃப்ட் கொடுக்க நினைச்சேன், வர அவசரத்துல வீட்லயே இதை மறந்து வச்சுட்டு வந்துட்டேன், எப்படி இருக்கு? அழகா இருக்கு என்றவள் அதிலிருந்த டிஐ என்ற இனிஷியலை வருடியபடி, அதென்ன இருபது வருஷ கணக்கு, இன்னையோட உன்னை பார்த்து இருபது வருஷம் ஆகுது, அதுக்குள்ள இருபது வருஷம் ஆயிடுச்சா என்று ஆச்சரியமாக கேட்டாள். ஆமாம் என்பது போல தலையசைத்து, சொல்லவே கூடாதுன்னு இருந்தேன், பட் இப்போ சொல்லலைன்னா எப்பவும் சொல்ல முடியாதுன்னு என் உள்மனசு சொல்லிட்டே இருக்கு. இன்னைக்கு நீ மட்டும்தான் என்னோட காதல், என் முதலும் சரி என் முடிவும் சரி, அது உன்னோட தான் இருக்கணும். என் முதல் பார்வை உன் மேல இல்லாமல் போயிருக்கலாம், ஆனால் என் கடைசி பார்வை உன் மேலதான் இருக்கணும். உங்க அம்மா தான் உன்னோட அமைதிக்கு காரணம், நீ எதுவும் போட்டு குழப்பிக்காத. இந்த வீக்கெண்ட் நான் வந்து பேசுறேன், இப்போ சொல்லு, நான் உனக்கு ஓகேவா இல்லையா? அதுவரை ஏதோ மாய வலையில் சிக்கியிருந்தவள் கையையும் அவனையும் மாறி மாறி பார்த்து, சொல்ல மாட்டேன், சொல்லிட்டா இந்த ஃபீலிங் குறைஞ்சிடும், நீயும் இப்படி கேட்டுட்டே இருக்க மாட்ட, இந்த காத்திரிப்போட சுகம் எனக்கு வேணும் என்று அவள் அங்கிருந்து செல்ல நினைக்க அடுத்த நொடி அவன் கைவளைவிற்குள் வந்திருந்தாள். விடுதீரா, விடவா உன்னை பிடிச்சேன், யாராவது பாத்திர போறாங்க, யாரும் வரமாட்டாங்க, என்னை விட்டு போயிட மாட்டியே எழில், உன்னை விட்டு எங்க போவேன் தீரா, உன்னை விட்டுட்டு எங்க போறது என்றவளின் பதிலில் இந்த உலகத்தையே வென்ற மகிழ்ச்சி அடைந்தான் அதிதீரன். அத்தியாயம் ஐந்து. இருவரின் மோன நிலையை கலைத்தது என்னவோ அதிதீரனின் அலைபேசிதான். அதை எடுத்து பார்க்க அவனது தந்தைதான் அழைத்திருந்தார். சொல்லுங்கப்பா. அதி, நேரமாச்சு, நீ வந்தா கிஃப்ட் கொடுத்துட்டு கிளம்பலாம். வரேன்பா என்று அலைபேசியை துண்டித்தவன் கீழே போலாம் எழில்.
நான் முன்னாடி போறேன், நீ கொஞ்ச நேரம் கழிச்சு வா என்று கீழே சென்றான். அவன் சொன்னது போல சில நிமிட இடைவெளியில் இமை கீழே இறங்க மணமக்களோடு புகைப்படம் எடுக்க அதிதீரன் குடும்பம் வரிசையில் நின்றிருந்தது. இமையை பார்த்ததும் அஞ்சலி அவளை அழைக்க மறுக்க மனமில்லாமல் அவர்களோடு நின்றாள். அவளை பார்த்தவனுக்கு சற்று முன் நடந்தது எல்லாம் நினைவிற்கு வந்தது. அவர்கள் இது போல மேடையில் நிற்பது போல நினைத்து பார்த்தவனுக்கு உடல் சிலிர்த்தது. வளமையாக அவனை தவிர்த்து தனிமையில் தவிக்கும் மனம் என்று அவன் பார்த்து கொள்வான் என்ற நம்பிக்கையில் அந்த நொடியை ரசித்து கொண்டிருந்தது. நால்வரும் மேடை ஏறி புகைப்படத்திற்கு நிற்கும் காட்சி அழகோவியமாக காட்சியளித்தது. நடுவே மணமக்கள் நிற்க அவர்கள் இடதுபுறம் அஞ்சலி மற்றும் முகுந்தன் நின்றிருக்க, மறுபுறம் நித்யாவின் அருகே எம்மை எழிலும் அவளுக்கு அருகே அதிதீரனும் நின்றிருந்தான். அவள் கையை பிடித்து நிற்க ஆவலாக இருந்தாலும் இமையின் நலன் கருதி அமைதி காத்தான். அவளும் அவன் கை கோர்க்க துடித்த மனதை அடக்கி மனம் நிறைந்த புன்னகையோடு நிழல் படத்திற்கு போஸ் கொடுத்தாள் இமையெழில். ஜோடியாக அவர்கள் நிற்பதை பார்த்த குடும்பத்தினருக்கு அதிர்ச்சியாக இருந்தாலும் அவர்களது ஜோடி பொருத்தம் அங்கிருந்த அனைவரையும் ஈர்த்து பார்த்து கொண்டே இருக்க செய்தது. நித்யாவிற்கு ஆச்சரியமாக இருந்தது. புகைப்படம் எடுத்ததும் கண்களால் என்னடி இது என்று கேட்க சிரித்தவாறு இறங்கினாள். மேடையிலிருந்து அவர்கள் இறங்கும்போது பத்திரகாளியாக அங்கே இமைக்காக காத்திருந்தார் தேன்மொழி. கண்கள் சிரித்தபடி இறங்கிய அதி, எப்படி இருக்கீங்க அத்தை என்று கேட்டு மேலும் அவரை கடுப்பேத்தி விட்டே அங்கிருந்து கிளம்பினான். படுபாவி பையன் சும்மாவே இந்த அம்மா ஆடும், இவன் வேற வேப்பிலையும் சலங்கையும் கொடுத்து ரம்ஸ் அடிச்சு அனுப்பி வைக்கிறான் என்று அவனை முறைத்து அம்மா என்று தேன்மொழியிடம் வர அவள் கையை அழுத்தி பிடித்து அவர்களுக்கென ஒதுக்கியிருந்த அறைக்கு இழுத்து சென்றார். அம்மா கை வலிக்குது என்று இமை கத்தியது எதுவும் தேன்மொழியின் காதில் விழவில்லை. ஈஸ்வரன் மற்றும் பார்வதிக்கு அங்கே நிற்க வேண்டிய கட்டாயம் என்பதால் இங்கே தாங்கள் பார்த்து கொள்வதாக கூறி குணசேகரை தேன்மொழியை கவனிக்க சொல்லி அனுப்பினார்கள். அவர் முன்னே செல்ல விசாலாட்சி பாட்டியுடன் பின்னே சென்றான் நவிலன். பெரிய பிரளயம் வெடிக்கப் போகிறது என்று அனைவரின் மனமும் ஒன்று போல கூக்குரலிட்டது. அதற்கேற்றது போல அந்த அறையை நெருங்குகையில் பலார் என்ற சத்தமே அவர்களை வரவேற்றது. பதறி அடித்து கொண்டு உள்ளே போக கன்னத்தில் கை வைத்து நிற்காத கண்ணீருடன் நின்றிருந்தாள் இமையெழில். குணசேகர் அறைக்குள் நுழைந்ததும் அப்பா என்ற கேவலுடன் அவரை நெருங்கினாள் இமை. ஏன் தேனு இப்படி ராட்சசி மாதிரி நடந்துக்கிற? ஆமா, நான் ராட்சசி தான், பெத்த மனசு இவ பண்ணதுல குளிர்ந்து போச்சு என்று அங்கே போட்டிருந்த கட்டிலில் அமர்ந்து கதறினார். எது நடக்க கூடாதுன்னு இத்தனை நாள் சொல்லி சொல்லி வளர்த்தேனோ அது நான் பயந்த மாதிரியே நடந்துருச்சுல. அம்மா, நீங்க நினைக்கிற மாதிரி எதுவும் இல்ல, சும்மா தான் போட்டோ எடுத்திருக்கா, என்னையும் கூப்பிட்டாங்க, நான் பந்தி பார்க்க போனதால என்னால போக முடியல என்று தன்னால் முடிந்த அளவிற்கு இம்மையை காப்பாற்ற முயன்றான். என்கிட்ட சொல்லிட்டு தான் போனா என்று விசாலாட்சியும் கூற எல்லாருமே என்கிட்ட போய் சொல்றீங்க, இவளை காப்பாத்த எனக்கு தெரியாத இவளோட மனசு. நீங்க எதுக்கு இவளுக்கு இவ்வளவு சப்போர்ட் பண்றீங்க? அப்புறம் என் பேச்சுக்கு என்ன மரியாதை? எனக்கு அவனை சுத்தமா பிடிக்கல. இவ இப்பவே ரெண்டுல ஒண்ணு எனக்கு சொல்லி ஆகணும். அவன் வேணுமா இல்ல நான் வேணுமான்னு கேட்டு சொல்லுங்க. நான் வேணும்னா இப்பவே இந்த நிமிஷமே அவனை தூக்கி எறிஞ்சிட்டு என் பொண்ணா ஏன் கூட இருக்கட்டும், இல்ல அவனோடையே போகட்டும். நான் செத்தா கூட என் முகத்தில் முழிக்க கூடாது என்று ஆங்காரமாய் பேசினார் தேன்மொழி. அவர் பேசியதும் தேம்பி அழ ஆரம்பித்தவளுக்கு ஒரு கட்டத்திற்கு மேல் முடியாமல் மயங்கி விழுந்து விட்டாள். பதறிய மற்றவர்கள் தண்ணி தெளித்து எழுப்பி விசிறி அவளை ஆசுவாசப்படுத்தினர். அப்பொழுதும் தன் நிலையில் இருந்து மாறாத தேன்மொழியை வேதனையாக பார்த்த இமையெழிலுக்கு மீண்டும் அழுகை வந்தது. எதுவா இருந்தாலும் வீட்டுக்கு போய் பேசிக்கலாம். என் பேத்திக்கு கல்யாணம், இங்க அபசகுணமா நடக்கிற எதையோ என்னால பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது. பிடிக்கலன்னா வீட்டுக்கு போயிருங்க யாரா இருந்தாலும் என்று பொதுவாக பேசியவர் மூஞ்சியை கழுவிட்டு லைட்டா மேக்கப் போட்டுட்டு வாயுமை, எல்லாரும் உன்னை பார்ப்பாங்க, நம்ம குடும்ப பிரச்சனை வந்தவங்க வாய்க்கு அவளா மாறாய் எனக்கு உடன்பாடில்ல என்று அழுத்தமாய் பேசியவர் குணசேகரிடம் திரும்பி, நல்ல காரியம் நடக்கும்போது இப்படி பிரச்சனை பண்றது சரியில்லை சேகரு, பார்த்து பேசி கூட்டிட்டு வா என்று வெளியே போனவர் பின்னே வந்த நவிலன், என்ன பாட்டி மாசா பெர்ஃபார்ம் பண்ற என்றான். டேய் சத்தமா பேசி தொலையாத, நானே இமை பக்கம் போன உங்க அம்மாவோட மனச ஏன் பக்கம் திருப்பி வச்சுக்கேன். ஆஹா அப்பவும் நினைச்சேன் பாட்டி, திடீர்னு சீரியஸா பேசவும். எப்படிடா உங்க அம்மா மட்டும் எப்ப பாரு கோபமா பேசுறா, ஒரு தடவை பேசவே நெஞ்சமெல்லாம் படபடன்னு இருக்கு. அதெல்லாம் தொழில் ரகசியம் ஐயா சாமி. இந்த அதி பையனை உங்க அம்மாக்கு ஏண்டா பிடிக்கல? எவ்வளவு தங்கமான பையன், அவன மாதிரி ஒரு பையனை தேடினாலும் கிடைக்க மாட்டான். இத உங்க அம்மா எப்பதான் புரிஞ்சுக்க போறாளோ? காதலிக்கிறது தப்பில்ல, சரியான நபரை காதலிச்சா அதுவும் நியாயமா இருந்தா பெத்தவங்க அதுக்கு எதிரா இருக்க கூடாது. இதெல்லாம் முன்னாடியே சொல்லியிருந்தா நானும் லவ் பண்ணி ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்திருப்பேன். இப்படி ஏமாத்திட்டீங்களே லூசு பயல, நான் என்ன பேசிட்டு இருக்கேன், நீ என்ன பேசுற என்று அவன் தலையில் தட்டி, உங்க அம்மா கிட்ட இருந்து இமையை காப்பாத்திட்டேன், இப்போ உன்னோட டர்ன், போய் நான் கூப்பிட்டேன்னு சொல்லி கூட்டிட்டு வா, நான் முன்னாடி போறேன் என்று அங்கிருந்து மெதுவாக மேடையின் அருகே சென்றார். இமை ரெடி ஆயிட்டியா என்று உள்ளே வந்த நவிலனை முறைத்தார் தேன்மொழி. அம்மா இப்படி அதிரடியா நீங்க நடந்துக்கிறது இமைக்கு உங்க மேல இன்னும் தப்பான பிம்பம் தான் வரும் என்று அவனுக்கு அதற்கு மேல் என்ன பேசுவது என்று தெரியவில்லை. முகம் கழுவி வந்தவள் கண்ணுக்கு மையும் உதட்டுக்கு லிப்ஸ்டிக்கும் போட்டவள் ஒளியிழந்த முகத்துடன் வெளியேறினாள். சற்று முன் அத்தனை சந்தோஷமாக இருந்தவள் இவள்தான் என்று கற்பூரம் அடித்து கூறினாலும் யாரும் நம்ப மாட்டார்கள். அப்படி இருந்தது இமையின் முகம். நம்ம கொஞ்சம் வெளியே வாக் போயிட்டு வரலாம், நீ கொஞ்சம் பெட்டரா ஃபீல் பண்ணுவ என்று அவளை வெளியே அழைத்து சென்றான் நவிலன். விரைப்பாக அமர்ந்திருந்த மனையாளிடம் வந்தவர், வீட்டுக்கு போகும் வர கொஞ்சம் பொறுமையா இரு தேனு, நம்ம வீட்டுல நல்ல காரியம் நடக்கும்போது யாராவது இப்படி நடந்துகிட்டா என்ன பண்ணுவோம்? இது நம்ம நித்யா கல்யாணம், நம்மளே இப்படி ஏனோ தானானோ நடந்துக்கிறது தப்பு. அப்புறம் ரொம்ப நாளா உன்கிட்ட ஒன்று சொல்லணும்னு தோணிட்டே இருக்கு. காதலிக்கிறது அவ்வளோ பெரிய தப்பு இல்ல, கல்யாணத்துக்கு அப்புறம் வர காதல் ஒரு வகை அழகுனா காதலிச்சுட்டு கல்யாணம் பண்றது ஒரு அழகு. இது நம்ம பொண்ணு வாழ்க்கை. எதுவா இருந்தாலும் எடுத்தோம் கவுத்தோம்னு முடிவு பண்ணாம பொறுமையா யோசிச்சு முடிவு பண்ணலாம். இப்ப நம்ம வெளியே போய் சந்தோஷமா இந்த கல்யாணத்துல பார்வதிக்கு துணையா நிக்கணும், வா போகலாம் என்று அழைத்து சென்றார் குணசேகர். மனதில் ஆயிரம் ஓடியது தேன்மொழிக்கு. நித்யாவிற்காக அனைத்தையும் புறம் தள்ளி வலுக்கட்டாயமாக சிரித்த முகத்துடன் வெளியே வந்து கல்யாணத்தில் பங்கு கொண்டார்.